திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை, தலம் திருத்தில்லை, ஆனந்த மாலை, சிவானுபவ விருப்பம். திருச்சிற்றம்பலம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம், பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம், கல்நேரணைய மனக்கடையாய் களி புண்டவல கடல் வீழ்ந்த எண்ணேரணையே நினி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னாலறியா பதம் தந்தாய் யானதறியாதே கேட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரென்பேன். பண்ணாளுன்னை பணிந்தேத்தோ பழைய அடியாரோடும் கூடாது, எல் நாயகமே பீர்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோம்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை, மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற, கோலம் காட்டி ஆண்டானை கொடியே நின்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய், படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயனென்னே. கொடுமாநரக தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே, நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய், நாயேன் கழிந்து போவேனோ நம்பி நல்குதியே. தாயே என்றுன் தாழடைந்தேன் தயாணி என்பாளில்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆ என்ன விடிலென்னை அஞ்சேலென்பராரோதான் சாவாரெல்லாம் எண்ணளவோ தக்கவாறென்றென்னாரோ. தேவே தில்லை நடமாடியே திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னல் மதுரையெல்லாம் பேச்சதேற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. செய்வதொன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.